சம்பளத்தை வாங்குவதற்கு எம்.எஸ். விஸ்வநாதனும் நமது ஐயா கண்ணதாசனும் மிகப்பெரிய ஒரு நாடகம் ஒன்றை போட்டிருக்காங்க. அதை பற்றின சுவாரஸ்யமான தகவல் தான் இந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம் நண்பா. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சம்பளத்தை வாங்குவதற்கு மெல்லிசை மன்னர் எம்.எஸ். விஸ்வநாதனும் கவிஞர் கண்ணதாசனும் இயக்குனரை தாஜா செய்தது பற்றி ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வெளியாகி இருக்கிறது. சம்பளத்தோடு பாராட்டும் சன்மானமும் கிடைக்க வைத்து வெற்றி வாகை சூடிய ஹலோ மிஸ் ஹலோ மிஸ் எங்கே போறீங்க பாடல் உருவான விதம் பற்றி தான் அந்த வீடியோ பதிவிலே பார்க்க போறோம். எம்ஜிஆர் சரோஜாதேவி நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் என் கடமை. காவல் அதிகாரி வேடமேற்று கதாநாயகனாக எம்ஜிஆர் நடிக்க படத்தின் ஒரு காட்சியில் சரோஜாதேவி கோபம் கொண்டு செல்ல இருவரும் இடையே ஊடலை வெளிப்படுத்திய பாடலாக அமைந்ததுதான் இந்த பாடல் அப்படின்னே கூட சொல்லலாம். நடேஷ் பிக்சர்ஸ் உரிமையாளர் நடேசன் இயக்கத்தில் வெளிவந்த இந்த படத்தில் கதாநாயகன் வீட்டு அறைக்கு கதாநாயகி வருகை தர இருவரும் தனிமையில் இருப்பதை யாரும் பார்த்தால் என்னவாகும் என சொல்லி சரோஜாதேவியை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லுவார் எம்ஜிஆர். இதனால் கோபமடைந்த காதலியின் கோபத்தை தணிக்க காதலன் பாடக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கும். இப்படி சூழ்நிலையை இயக்குனர் நடேசன் சொல்லி கவிஞர் கண்ணதாசன் மறுகணமே பாட்டெழுத மெல்லிசை மன்னர்கள் எம்.எஸ். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இணைந்து உடனடியாக மெட்டு போட்டிருக்காங்க. பாடல் உடனே கிடைத்ததால் எளிதில் கிடைக்கும் எதுவும் நிலைத்து நிற்காதே என எண்ணிய இயக்குனர் பாடலாசிரியர் இசையமைப்பாளர் மீது கோபம் கொண்டு அவர்களுக்கு சம்பளத்தை தர மறுத்து விட்டாராம். அவரிடம் சம்பளத்தை எப்படி வாங்குவது என யோசித்த கண்ணதாசன் எம்.எஸ். விஸ்வநாதன் கூட்டணி அதே வரிகள் அதே மெட்டை வைத்துக் கொண்டு அதை உருவாக்க 2 நாட்கள் ஆனது போல் நடித்திருக்காங்க. நான் அடிப்பது போல அடிக்கின்றேன், நீ அழுவது போல அழு என இவர்கள் திட்டம் போட்டிருக்காங்க. தான் நினைத்தது போல இவர்கள் அவசர அவசரமாக வேலை செய்யாமல் நேரம் எடுத்துக்கொண்டு பாடலை முடித்ததாக நினைத்த திருப்தியிலே அந்த இயக்குனர் நடேசன் கண்ணதாசன் விஸ்வநாதன் ராமமூர்த்தி இருவரும் திறமையை பாராட்டி அவர்கள் கொடுக்கக்கூடிய பணத்தை 2 மடங்காக கொடுத்து விட்டு சென்றாராம் நமது இயக்குனர் அவர்கள். அதாவது ஒரு பாடலை எழுத சொல்லி கவிஞர் கண்ணதாசனிடம் கொடுக்கிறார். அந்த நேரத்திலே கவிஞர் கண்ணதாசனும் எம்.எஸ். விஸ்வநாதனும் ஒரே இடத்தில் தான் இருந்திருக்கிறாங்க. அப்ப உடனே பாடல் எழுதி கொடுத்தால் இவர்கள் ஏதோ ஆகாத போகாத பாடலை பழைய வேறொரு படத்துக்கு எழுதிய பாடலை கொடுத்து விடுவார்களோ அப்படின்னு இயக்குனர் நினைப்பார் அப்படின்னு சொல்லிக்கொண்டு பணமும் தரமாட்டார் அப்படிங்கிறதுக்காண்டி 2-3 நாட்கள் காத்திருந்து அந்த பாடல் உடனே ரெடி ஆயிருச்சு. இருந்தாலுமே 2-3 நாட்கள் காத்திருந்துக்காங்க ரெண்டு பேருமே. நான் அடிப்பது போன்று அடிக்கின்றேன், நீ அழுவது போன்று அழு அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்க அப்படின்னா எம்.எஸ். விஸ்வநாதனும் நமது கண்ணதாசன் அவர்களும் ஒரு நாடகத்தை போட்டு அதன் மூலம் அந்த பாட்டு எழுதக்கூடிய சம்பளத்தை வாங்கி இருக்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் சம்பளம் மட்டுமல்லாமல் அதை விட அதிகப்படியான பணத்தையும் அந்த இயக்குனர் நடேசன் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாம் சொல்ல வேண்டியதே கிடையாது. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 5000க்கும் மேற்பட்ட பாடல்களை எழுதியிருக்கிறார். இன்றுமே அவருடைய பாடல்கள் தமிழகத்திலே எங்கே ஒரு மூலையிலே தினம் தினம் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நண்பர்களே, கண்ணதாசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அப்படி நம்ம வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.